மிதுனம் ராசி அன்பர்களுக்கு என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது ஜூலை மாதத்திற்கான ராசி பலன்கள். மிதுனம் ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முழுவதும் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுவதுமாக கடைசி வரைக்கும் பாருங்கள். ஜோதிடம், ஆன்மீகம், ராசி பலன் பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற இது போன்ற பதிவுகள்லாம் உங்களுக்கு உடனே வந்து சேரும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். மிதுனம் ராசி மிருகசிரிசம் மூன்று மற்றும் நான்காம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள். கிரக நிலைகள்: சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் சனி, தொழில் ஸ்தானத்தில் சந்திரன் ராகு, லாபஸ்தானத்தில் செவ்வாய், அயன சயன போக ஸ்தானத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் என குரு என கிரகங்கள் நிலைகள் சந்திக்கின்றன. கிரக மாற்றங்கள்: ஒன்பது ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதிமூன்று ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். பதினைந்து ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். இருபத்தி ஆறு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். பலன்கள்: திட்டமிடுவதில் கெட்டிக்காரர்களாக மிதுன ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிலும் சிக்காமல் நழுவுவதில் கெட்டிக்காரர்கள். இந்த மாதம் நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றி அதன் மூலம் மதிப்பு மரியாதையும் கிடைக்கப் பெறுவீர்கள். பண வரவு திருப்தியாகவே இருக்கும். சிக்கலான சில விஷயங்களை சாதுரியமாக பேசி முடித்து விடுவீர்கள். வீண் பயத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தொழில் வியாபாரம் முன்பு இருந்ததை விட முன்னேற்றம் காண்பீர்கள். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடும். உத்தியோகஸ்தர்கள் தங்களது சாமர்த்தியமான பேச்சால் எல்லாவற்றையும் திறம்பட செய்து முடித்து பாராட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை இருக்கும். தேவையற்ற வீண் பேச்சுகளை குறைப்பதன் மூலம் குடும்பத்தில் அமைதி உண்டாகும். வாழ்க்கை துணையின் ஆதரவு உங்களுக்கு எப்பொழுதும் உண்டு. பிள்ளைகளுக்காக செலவு செய்ய நேரிடலாம். கோபத்தை தவிர்த்து பேசுவது நல்லது. பேசும்போது வார்த்தைகளை கோர்த்து பேசுவதும் நல்லது. பெண்களுக்கு சாதுரியமான பேச்சின் மூலம் சிக்கலான பிரச்சனைகளையும் தீர்த்து விடுவீர்கள். பயணங்கள் செல்ல நேரிடும். கலைத்துறையினருக்கு உடன் பணிபுரிபவர்கள் வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடலாம். எனவே கவனமாக இருப்பது மிகவும் நல்லது. சாதுரியமான பேச்சின் மூலம் காரிய வெற்றி உங்களுக்கு உண்டாகும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் தேடி வருவார்கள். மற்றவர்களை திருப்தியடை செய்யும் வகையில் உங்களது செயல்பாடுகள் இருக்கும். டெக்னிக்கல் சார்ந்த துறையினருக்கு தொட்டதெல்லாம் துலங்கும். அரசியல் துறையினருக்கு முக்கிய நபர்களின் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். தன்னம்பிக்கை அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் இருக்கும். விடாமுயற்சியுடன் ஈடுபட்டு காரியங்களில் வெற்றி பெறுவீர்கள். விருப்பங்கள் கைகூடி வரும். அடுத்தவரை அதிகாரம் செய்யும் போது கவனமாக இருப்பது நல்லது. வீண் பகை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராசியாதிபதி புதன் ராகுவுக்கும் கேந்திரம் பெறுவதால் மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பொறுப்புகளை ஏற்காமல் இருப்பது நல்லது. வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றம் அடைய பாடுபடுவீர்கள். கல்வி தொடர்பான பயணம் செல்ல நேரிடலாம். மிருகசிரீஷம் மூன்று நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் மெத்தன போக்கு காணப்படும். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது வியாபார வெற்றிக்கு உதவும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழிலில் சக பணியாளர்களிடம் கவனமாக பழகுவது நல்லது. குடும்பத்தில் திடீர் குழப்பம் ஏற்பட்டு நீங்கும். கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதம் உண்டாகலாம். அதனால் கவனமாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் நலனில் அக்கறை காட்டுங்கள். புனர்பூசம் ஒன்று மற்றும் இரண்டு மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்கள் மூலம் நன்மை உண்டாகும். எதிலும் மெத்தன போக்கு காணப்படும். வீண் அலைச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோபத்தை குறைப்பது நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் கல்வியில் முன்னேற்றமடைய கூடுதலாக உழைக்க வேண்டியிருக்கும். இந்த மாதத்தில் உங்களுக்கான பரிகாரம் ஸ்ரீ ரங்கநாதரை தரிசித்து அர்ச்சனை செய்து வழிபட எல்லா துன்பங்களும் நீங்கி மன அமைதியையும் பண வரவும் மன மகிழ்ச்சியும் உண்டாகும். இந்த மாதத்தில் உங்களுடைய அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. சந்திராஷ்டம தினங்கள் இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து, அதிர்ஷ்ட தினங்கள் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.